வணக்கம், welcome to Saaral Properties. இந்த வீடியோவில் தென்காசி ஆய்க்குடி போகிற மெயின் ரோட்லேருந்து சிவராம்பேட்டை போகிற கட் ரோட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 5 சென்ட் இடம் சேலுக்கு வந்திருக்கு. அதாவது அந்த கட் ரோட்டுக்கு மேலே பார்த்தீங்கன்னா 5 சென்ட்டு இடம் வீட்டு மனையாகவே சேலுக்கு வந்திருக்கு. நம்ம உடனே வீடு கட்டி குடியேறலாம். அப்படிப்பட்ட மனை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம யூடியூப் சேனல் கம்மியான பட்ஜெட்டில் இடம், வீடு, தோப்பு வீடியோஸ் போட்டுருக்கிறதெல்லாம் வாட்ச் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. தென்காசி மாவட்டத்தில் இடங்கள், வீடு, தோப்பு வாங்குறதுனால விற்கிறதுனால எங்கள் டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த இடம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக மங்கம்மாள் சாலை ரோட்டுக்கு ஆப்போசிட்டில் போகிற சிவராம்பேட்டை ரோட்டுக்கு மேலே இந்த 5 சென்ட் இடம் அமைஞ்சிருக்கு. இந்த ஏரியாவில் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா USP, Nallamani, Amrita ஸ்கூல்னு சொல்லிட்டு நிறைய இன்ஸ்டியூஷன் வந்துருச்சு. அது இல்லாமல் பிருந்தாவனம் லே அவுட், அது இல்லாமல் இப்போது நீங்கள் பார்க்க போகிற இந்த DTC லேஅவுட்லேயும் பார்த்தீங்கன்னா வீடுகள் நிறையவே வந்துருச்சு. அது இல்லாமல் புதுசாக கட்ட போகிற கல்யாண மண்டபமும் பார்த்தீங்கன்னா இங்கே வரப்போகுது. ஸோ இந்த லேஅவுட்டுக்கு அடுத்த லேஅவுட் தான் பொதிகை நகர். அந்த பொதிகை நகரில் தான் பார்த்தீங்கன்னா 5 சென்ட் மனை ரோட்டுக்கு மேலே இடம் சேலுக்கு வந்திருக்கு. இந்த லைன் கடை கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டுருக்க அடுத்த இடம் தான் பார்த்தீங்கன்னா இந்த 5 சென்ட்டு. முகப்பு 50 அடி ரோடு முகப்பு இருக்குது. நல்ல சமுக்கமான இடம். உங்களுக்கு கிழக்கு பார்த்த மனையாக அது அமைஞ்சிருக்கு. இந்த இடத்த வாங்கினோம் அப்படின்னா நம்ம உடனே வீடு கட்டிக்கலாம். இங்கேருந்து கரெக்டாக தென்காசி ஆய்க்குடி மெயின் ரோடு பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான், ரொம்பவே பக்கத்தில். அது இல்லாமல் மங்கம்மாள் சாலை ரோட்டில் ஸ்ட்ரைட்டாக போனோம் அப்படின்னா நியூ பஸ் ஸ்டாண்ட் வந்துடும். கலெக்டர் ஆஃபீஸ் எல்லாமே நியர்பை தான். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 1300 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பிளான் அப்ரூவல் வாங்கி வச்சுருக்காங்க. நீங்கள் உடனே வீடு கட்டலாம், எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இல்லாமல். இந்த வீட்டு மனை பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கடைகளும் கட்டிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதனால் உங்களுக்கு எந்த இதுவுமே கிடையாது. இந்த இடத்துக்கு அப்படியே வடபுறம் பார்த்தீங்கன்னா சிவராம்பேட்டை ஊர். அதில் உங்களுக்கு நிறைய கடைகள், நிறைய வீடுகள் எல்லாமே இருக்குது. அது இல்லாமல் இந்த லேஅவுட்லேயே பார்த்தீங்கன்னா வீடுகள் நிறையவே வந்துருச்சு உள்ள. இந்த இடத்துல நீங்கள் உடனே வீடு கட்டி குடியேறலாம். தென்காசிக்கு அவுட்டரில் நல்ல ஒரு கிளைமேட்டில், ஸோ எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் வீடு கட்டி இருக்குன்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த இடத்த நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். இந்த இடத்துலேருந்து தென்புறம் போனோம் அப்படின்னா கரெக்டாக 1.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தென்காசி ஆய்க்குடி மெயின் ரோடு. வடபுறம் போனோம் அப்படின்னா அரை கிலோமீட்டர்லேயே மதுரை மெயின் ரோடு உங்களுக்கு வந்துடும். ஸோ நல்ல ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியா. இடத்துக்கு வடபுறத்தில் பார்த்தீங்கன்னா சிவராம்பேட்டை ஊர். ஸோ இந்த ரூட்லேயே போனோம் அப்படின்னா கரெக்டாக அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே மதுரை மெயின் ரோடு வந்துடும். ஸோ நல்ல ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியா, நல்ல ஒரு அட்மாஸ்பியரில், நல்ல ஒரு கிளைமேட்டில் வீடு கட்டி இருக்குன்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த இடத்த நீங்கள் வாங்கலாம். இடத்த நேரில் வந்து பாருங்கள், ரொம்பவே பிடிக்கும். மேலத்த நம்பருக்கு டேரெக்டாக கால் பண்ணுங்கள். நல்ல ரேட்டுக்கு ஓனர்கிட்ட பேசி டேரெக்டாக முடிச்சு கொடுக்கலாம். Thank you.